Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம Coimbatore Oppanakara street the Chennai சில்க்ஸில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் 300 ருபீஸுக்கு செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே, அடி தூள் கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. ரேட்டோடயே உங்களுக்கு வந்து காட்டுறேன். 300 ரூபாய்க்கு செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு இருக்குங்க. 395 ரூபாய்க்கு செம்ம சூப்பரான ஒர்த்தான சாரீனா இதைத்தான் சொல்லணும். நல்ல ஒரு ராமர் கிரீன் வித் ஒயிட் பிரிண்ட்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 300 ருபீஸு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியோட உங்களுக்கு வந்து அந்த த்ரெட்டு சில்வர் ஜரி கோல்டன் ஜரியில் அந்த த்ரெட்டு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனால் க்ளோஸில் அதுக்காக தான் காட்டுற பாருங்க. இதெல்லாம் 300 ருபீஸ்க்கு மோர் தென் ஒர்த்து. நல்லாவே ஒரு கிராண்டாக இருந்தது. உங்களுக்கு வாவ் ப்ரைஸில் 300 ருபீஸ்க்கு இதெல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. செம்ம சூப்பரான சாரின்னு சொல்லணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ. ஜஸ்ட்டு 300 ருபீஸ்க்கு அவ்வளோ ஒரு அழகான சாரீ பாருங்க. 300 ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃபர் எல்லாம் இருக்காது அப்படின்னு நினச்சா முகூர்த்த சீசன்னால ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபர்ஸை. எவ்வளோ சூப்பராக ஒர்த்தாக வந்து இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பிங்க்கில் ஒயிட் பிரிண்டடில் உங்களுக்கு வந்து வருது. இது பாருங்க, நல்ல ஒரு நவாப்பழ கலரு. 300 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷனு. வீடியோவில் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ்க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு வேற வேற பேட்டர்ன்ஸ் வந்து காட்டுறேங்க. பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷனு. ரேட் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதில் வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பார்டர் வர்றதும் இருக்குது, ரன்னிங்கில் ஒரே மாதிரி பார்டர் வர்றதும் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பிடிக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரு.
அரக்கு பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலரு தான் அது. நல்லா ஒரு பிங்க் ஷேடு. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இதில் ஹைலைட்டே அந்த ஜரி வந்து கோல்டு சில்வர் மாதிரி அந்த ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதாங்க. அதுதான் வந்து ரொம்ப ஹைலைட்டு. பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் 300 ருபீஸுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான காம்பினேஷனோடையும் உங்களுக்கு வந்து வருது. பாருங்க, இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்ட்டு வந்து 300 ருபீஸ் தான். 300 ருபீஸ்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி நியூ ஆஃபர்ஸ் எல்லாமே சென்னை சில்க்ஸோடது பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த கலரு கீழே காமிக்கிற பார்த்தீங்களா, அந்த கலர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த எல்லோ ஷேடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலர் முந்தானி வந்து அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இந்த க்ரீன் எல்லாம் செம சூப்பரான கலருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த க்ரீன். நிறைய கலர் வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி க்ரீனு அந்த மாதிரி கலரெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த அரக்கு பச்சை கலரு அப்படி சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே 300 ருபீஸ் தான். இந்த ரேட்டுக்கு தீபாவளிக்கு அப்புறம் இப்படி ஒரு ஆஃபர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்க, உங்களுக்கு ஏதாவது இதில் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் நான். டைரெக்டாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்த இந்த கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் வந்துருங்க. ஆன்லைனில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்குறாங்க. எல்லோ பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. சிலதெல்லாம் ரன்னிங் பார்டர் தான், இது வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருக்குது பார்டர். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலெக்ஷனும். இந்த மாதிரி பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக வர கலருமே நிறையா இருக்குது. இந்த பாருங்க, இந்த கிரே, கீழே ஒரு கிரே இருக்குது பாருங்க, கிரே வித் ரெட்டு. இதுவுமே கான்ட்ராஸ்டான பார்டர் தான் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே ஜரியாக கொடுத்துருக்காங்க. சாரீ அப்படி ஒன்றும் வெயிட்டும் இல்லை. நிறைய சாரீ பிரிக்கவே இல்லை. கஸ்டமர் பிரித்த சாரீ மட்டும் காட்டுறேன். நிறைய சாரீ பிரிக்கவே இல்லை. ஏன்னா அப்போ தான் வந்திருக்கு கலெக்ஷன், அதனால பிரிக்காமல் இருக்குது. சிலதெல்லாம் கஸ்டமருக்கு பிரித்து காட்டியிருப்பாங்கல்ல, அந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன். இதுவுமே கான்ட்ராஸ்டாக எல்லோ பார்டரோடு வந்திருக்கு பாருங்க. பிங்க்கு, நிறைய சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க.
ஜஸ்ட் 300, ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து 845. அங்கேயே கொஞ்சம் வந்து இன்னொரு கலெக்ஷனும் வச்சுருந்தாங்க. அதோடதும் உங்களுக்கு ரேட் காட்டுறேன். 845 ருபீஸ்க்கு இது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பிங்க் வித்து க்ரீனு சில்வர் ஜரி இல்லைங்க, இது எல்லாமே 845. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. இது பாருங்க, நல்லா சாஃப்ட் சில்க் சாரீ, ஒரிஜினல் பட்டு சாரீ மாதிரி இருக்குது. இது 995 மட்டும்தான். 995க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன் 995க்கு. இந்த க்ரீன் கலரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம சூப்பராக இருந்துச்சு. க்ரீன் வித்து மெரூன் பார்டர் ரொம்ப நல்லா இருக்கு. பட்டு சேலை மாதிரி. ஜஸ்ட் 9.